வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு தண்ணீர் ஊற்றில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை தொகுதி ஒன்று வாடகைக்காக வந்திருக்குது. இந்த கடை தொகுதி வந்து சரியாக எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை கடைகள் வந்து அமைஞ்சிருக்குது, இந்த கடையை வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு வாங்க வேணும்னு சொன்னால் யாரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த காணொலியில் நான் வந்து சொல்ல போகிறேன். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீர் ஊற்று புளியடி சந்தையிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நரசிம்மர் கோயில் இருக்குது. இதுதான் வந்து அந்த கோயில். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்க் எல்லாம் வந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச்என்பி பேங்க் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. அபான்ஸ் சிங்கர் கம்பெனி எல்லாம் வந்து ஒரு ஐம்பது நூறு மீட்டர் தூரங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யானந்தா கல்லூரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு அறுநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லங்கா ஐஓசி பெட்ரோல் செட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவு வசதிகளையும் கொண்ட ஒரு அருமையான ஒரு இடத்துல தான் இந்த கடை தொகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற முதலாவது கடையினுடைய அமைப்பைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கடையினுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூற்றி அறுபத்தி ஆறு சதுர அடி. நல்ல நேர்த்தியான முறையில் வந்து கடை இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய கடை, பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். இந்த கடையுடன் சேர்த்து பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. இப்போ இந்த கடை தொகுதியில் வந்து எல்ஐசி இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய வியாபார ஒப்பந்தம் வந்து இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து முடிவடைய இருக்குது. ஆகவே வந்து அவர்கள் வந்து இந்த கடை தொகுதியை வந்து வேறு நிறுவனங்களுக்கு வந்து கொடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். விரும்பியவர்கள் வந்து நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்வையிட்டு இந்த கடையை வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல பெரிய கடை. பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் செட்டப்போடு இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாச் பாத்ரூம்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையினுடைய பின்பகுதி. பின்னுக்கு வந்து இறங்கி செல்லக்கூடிய மாதிரி படி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு பின்னுக்கு வந்து மேலே வந்து போகிறதுக்கும் படி வந்து இந்த பின்பக்கம் தான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் உள்ளாலையும் போகக்கூடிய மாதிரி உள்ளுக்கும் வந்து படி வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற முதலாவது கடையினுடைய அமைப்பை வந்து பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே நாங்கள் வெளியில் போய் இரண்டாவது கடையினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். மொத்தம் நான்கு கடைகள் இருக்குது. நான்கு கடைகளினுடைய அமைப்புகளையும் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக வந்து காட்டி கொண்டு வரேன். நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வாங்கோ. அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்தோம்னு சொன்னால் இப்படியே இந்த சைட்டில் வந்து பாருங்கள், ஒரு வாகன பார்க்கும் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வாகனங்களை வந்து பார்க் பண்ணலாம், அல்லது வந்து நீங்கள் இதை வந்து ஒரு ஸ்டோராகவும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் அந்த பகுதி. இப்போ நாங்கள் அடுத்த கடையையும் போய் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து இந்த கடை தொகுதியை மொத்தமாக வந்து வாங்குறனாலும் வாங்கலாம், அல்லது தனித்தனி கடையாக நீங்கள் வந்து வாங்குறண்டா கூட வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து இரண்டு கடைகள் இருக்குது, மேலே வந்து இரண்டு கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து மொத்தமாக வேண்டி நீங்கள் வாடகையை கொடுத்து செய்கிறண்டாலும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அல்லது நீங்கள் தனித்தனி கடைகளாக வேண்டி நீங்கள் வாடகைக்கு செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த கடையினுடைய அளவு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூற்றி எண்பத்தி எட்டு சதுர அடியில் வந்து இந்த கடை வந்து கட்டப்பட்டிருக்குது. மேலே உள்ள இரண்டு கடைக்கும் போகக்கூடிய மாதிரியான படி அமைப்பு வந்து இந்த கடைக்கு பின்னால் வந்து கட்டப்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். அதே நேரத்தில்
மேலே உள்ள இரண்டு கடைகளுக்கும் போகக்கூடிய மாதிரியான பாதை வந்து படிக்கட்டு பாதை வந்து பின்பக்கத்துலேயும் வந்து அமைஞ்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் இதால் வந்து இப்படியே இந்த இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது பாருங்கள். இந்த கடைக்குரிய அட்டாச் பாத்ரூம். அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கட்டு இருக்குது. இந்த கடைக்குள்ளாலேயே வந்து மேலே மேற்கடைக்கு போகக்கூடிய மாதிரி படி இருக்குது. இப்படி இதால் போய் நாங்கள் போவோம். ஆனால் இங்கால பக்கமும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கால வெளிப்புறத்துலேயும் வந்து படி வந்து கடைகளுக்கு போகக்கூடிய மாதிரி மேல் கடைகளுக்கு போகக்கூடிய மாதிரியான படி வந்து வச்சிருக்கணும். ஆகவே உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இதில் வந்து செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. அது இன்னும் கட்டி முடிவடையலை. இதான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு போகின்ற அந்த படிக்கட்டு பாதை. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருடைய கடையினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம்.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே உள்ள கடை, முதலாவது கடை. கீழே எல்லாம் நல்லா ஃபுல்லாக வந்து மாபிள் தான் பதிச்சிருக்குது. முன்னுக்கு வந்து கண்ணாடி வந்து பதிக்கப்பட்டிருக்குது, நல்லா அழகாக இருக்குது. மேலே ஃபேன் எல்லாம் வந்து பூட்டி இருக்குது, பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இந்த கடையினுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூற்றி அறுபத்தி ஆறு சதுர அடி வந்து இருக்குது. கடையினுடைய அளவு திட்டம் நல்ல ஒரு அளவான ஒரு நேர்த்தியான ஒரு கடை ஒன்று. இந்த கடைக்குரிய பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில தான் இருக்குது, வெளியில ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால பாருங்க, இதான் வந்து இந்த கடைக்குரிய பாத்ரூம். இன்னும் முடிவடையலை. நீங்கள் வந்து கடையை எடுக்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக அவர் வந்து இந்த வேலையில் வந்து உங்களுக்கு முடித்து வந்து கடை தருவார். அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. இருக்க இருக்கிற மிச்ச வேலையில் வந்து அவர் வந்து நல்லபடியாக உங்களுக்கு செய்து கடையை வந்து உங்களுக்கு தருவார். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது கடையினுடைய அமைப்பு. இந்த கடை வந்து இன்னும் வந்து முடிவடையவில்லை. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த கடை வந்து தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவர் வந்து என்னென்ன வேலைகள் வந்து மிச்சம் இருக்கோ அந்த வேலையெல்லாம் முடித்து உங்களுக்கு வந்து கடை வந்து அவர் தாரத்துக்கு தயாராக இருக்கிறார். இந்த கடையினுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூற்றி எண்பத்தி எட்டு சதுர அடி வந்து இருக்குது. இந்த கடையினுடைய முழுமையான அளவு திட்டம் வந்து இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கின்ற மொத்த நிலப்பரப்பை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்தி ஐநூறு சதுர அடி அளவில் வந்து இருக்குது மொத்த நிலப்பரப்பினுடைய அளவு. நல்ல பெரிய கடை தான் இதுவும். இதான் உறவுகளே இந்த கடை தொகுதியினுடைய அமைப்பு. மொத்தம் நான்கு கடை இருக்குது நான் சொன்னது போல். அதில் வந்து நீங்கள் சேர்த்து வாங்கினாலும் வாங்கலாம், அல்லது நீங்கள் தனித்தனியாக வாங்கி கடை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது விற்பனைக்கு அல்ல, வாடகைக்கு மட்டும்தான். இந்த நான்கு கடையிலும் வாடகைக்கு மட்டும்தான், விற்பனைக்கு அல்ல. இந்த கடையை நீங்கள் வந்து வாடகைக்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சு பேசி நீங்கள் இந்த கடையை வந்து வாடகைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது போன்று உங்களுடைய விளம்பரங்களையும் செய்து தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. நன்றி, வணக்கம்.